அன்பு சந்தங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீன ராசியில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில வக்ரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்டில இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் இருந்து பயிற்சியாகி மீனராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஷ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது விருச்சக விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு எரிச்சலான உணர்வு கொடுக்கும் அதிகரிக்கும் அதே மாதிரி சனி பகவானுடைய வெளிப்படுத்துறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும் இந்த காலகட்டத்துல எது செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான்

ஆறத்துல ஆறாம் இடத்துல இருக்க அதே மாதிரி அவருடைய பாகிய பார்வை உங்க தனஸ்தானத்தின் மீது பதியுது அதனால தன வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் பொருளாதாரம் நல்லா இருக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் உங்க பேச்சனால நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பணவரவுங்கிறது இருந்துகிட்டுதான் இருக்கும் ஏன்னா சுக்கரன் கையிருப்புக்கு காரணமான சுக்கரனும் இந்த மாதத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அதே மாதிரி தனாதிபதியான அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க தனஸ்தானத்தின் மீதே பதி முடியுது அப்போ தன வருமானத்துல எந்தவித குறைபாடும் உங்களுக்கு இருக்காது இருந்தாலும் தனஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அதனால தனத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க தேவையில்லாம யார்கிட்டயும் கடன் வாங்காதீங்க நீங்களும் கடனை கொடுக்காதீங்க புதிய இன்வெஸ்ட்மென்ட் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கார் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் பயணங்களால உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஆதாயம் இந்த காலகட்டத்துல இருக்கும் அலைச்சல்கள் இந்த காலகட்ட காலகட்டில கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே மாதப்பிற்பகுதியில பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் லாபம் அதிகரிக்கும் அதிகரிக்கும் பெற்றிருக்கும் சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு அமைப்புகள் சிறப்பா இருக்கும் அதாவது நிலம் வீடு பூமி மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஆனாலும் இங்க சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பாயுடைய உடல் சார்ந்த விஷயத்துல

சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தாலுமே சரியாகிற அளவுக்கு தான் இருக்கும் அடுத்து பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து பஞ்சமஸ்தானத்துல சுக்கர பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் காதல் காரகனான சுக்கரன் காதல் ஸ்தானத்திலேயே உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலக்கட்டத்தில் புதிய காதல் மலரும் நீண்ட காலமா காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் காதல் திருமணம் கைகூடி வரும் ஆனாலுமே இங்க ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால காதலிக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கார் தொழில் தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்போ குழந்தைகள் படிச்ச உடனேயே குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகள்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும் இந்த காலக்கட்டத்தில் அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும் இந்த மாத பிற்பகுதியில் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமா இருக்கும் காரணத்தினால படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த இருக்கும் ஒரு சிலருக்கு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள் இந்த உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய அரசு உத்தியோகம் கிடைக்கும் ஏன்னா வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தொழில்தானாதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யிருக்கார் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை

கேட்டா கிடைக்கும் இருந்தாலும் பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் கடன் உங்க கெப்பாசிட்டிக்கு மேல போகாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது குரு பகவான் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சவளம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு பதினோராம் இடத்துல இருக்கார் அப்போ நிச்சயமா திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும் நீண்ட காலமா திருமணம் ஆகாத விருச்சகராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர்னு திருமணம் கைகூடி வரும் வீட்டுல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் உங்க பார்ட்னர் யாருங்கறத ஐடென்டிஃபை பண்றதுக்கான நிகழ்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல என்கேஜ்மெண்ட் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு திருமணம் கைகூடி வரும் ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம் ஐந்தாம் இடம் கலத்தர ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தால் நீண்ட காலமா காதலிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணமாகும் அஷ்டமாதிபதி புதன் பகவான் இந்த மாதம் ஏப்ரல் பத்தாம் தேதி ஐந்தாம் இடத்துல நீச்சமானாலுமே உச்ச சுகரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகமா இருக்கும் காரணத்தினால அதே மாதிரி லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் தன்னுடைய சொந்த வீட்டையே புதன் பார்க்கும் காரணத்தினால எட்டுக்குரியவனுக்கு பதினோராம் இடத்து தொடர்பு வரும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் எதிர்பாராத லாபம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலம் மூலமா அனுகூலம் இருக்கும் வெளிநாட்டு யோகங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வருமானம் இருக்கும் ஏன்னா வெளிநாட்டு சார்ந்த பாவகமான பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அதுவும் ஆறாம் இடத்துல இருந்து அப்போ நிச்சயமா வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் தகவல் தொடர்பு துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நல்ல வளர்ச்சி இருக்கும் ஒரு சிலருக்கு கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்பி வரும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே நீங்க எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த பணம் எல்லாம் திடீர்னு திரும்ப வரதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பாக்கியாதிபதி சந்திரபகவான் இந்த மாத தொடக்கத்துல தனுசு ராசியில குரு பகவானுடைய வீட்டுல அமர்ந்து குரு பகவானுடைய பாக்கிய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ரிசர்ச் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலுமே மாத வேலை நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் தானாதிபதி சூரிய பகவான் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலை நல்லா இருக்கும் தொழில் நல்லா இருக்கும் தொழில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வேலையிலையும் மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் இந்த காலகட்டில நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி அரசு உத்தியோகம் நிறைய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால நல்ல மாற்றம் தொழில் வகையிலையும் சரி வேலை வகையிலும் சரி நல்ல மாற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில இருக்கும் இத மாற்றம் பதவி உயர்வு சம்பள உயர்வு ப்ரமோஷன் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் சூரியன் உச்சபலத்தோட இருக்கும் காரணத்தினால சந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் அரசு மற்றும் அரசு வழியிலையும் ஆதாயங்கள் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலக்கட்டத்தில் கௌரவம் பதவி உயர்வு நல்ல பட்டங்கள் சமுதாயத்துல புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் ஞானக்காரகனான கேது பகவான் புத்தி காரகனான புதனுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அப்போ நல்ல உள்ளுணர்வை கொடுக்கும் புத்தி கூர்மையை அதிகப்படுத்தும் நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது மேக்சிமம் சரியா இருக்கும் அறிவு கூர்மையோட புத்தி கூர்மையோட எதை செஞ்சா நமக்கு கரெக்டா எதை செஞ்சா நமக்கு பிரச்சனை வருங்கிற ஒரு உள்ளுணர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கும் விரையாதிபதி சுக்கிரன் இந்த காலகட்டத்துல ஐந்தாம் மடத்துல உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு குடியுரிமை பிஆர் கிடைக்கிறது பண்றதுக்கான அமைப்புகள் சாதகமாகும் ஒரு வெளிநாடு போறதுக்கு விசா அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் திடீர்னு விசா கிடைக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது தூர தேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல சமூக பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா அதே மாதிரி அமாவாசை தினத்துல சதைவு வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்